Bigg Boss இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிற ப்ரோமோல பார்த்தோம்னா Bigg Boss எல்லாரையும் லிவிங் ஏரியாவுக்கு கூப்பிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்தாரு. வையாபுரி snehan இதுல 2 பேர்ல ஒருத்தரை நீங்க காப்பாத்தலாம், இன்னொருத்தர் வெளியேற்றப்படுவாங்கன்னு சொன்னாங்க. இதை மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணுங்கன்னு பொறுப்பை அவங்க கிட்டேயே விட்டுட்டாரு. இதை பத்தி ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ சக்தியும் காயத்ரியும் வையாபுரிக்கு ஆதரவா பேசினாங்க. பேசினது மட்டும் இல்லாம snehan தான் வெளியே போகணும், அவரால் தான் நிறைய ப்ராப்ளம் வருதுன்னு எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. இதனால கடுப்பான raiza, இல்ல நான் snehan சாருக்கு தான் சப்போர்ட் பண்றேன், அவர் ஹவுஸ்ல இருந்தா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இதனால கடுப்பான gayathri raiza கிட்ட சண்டைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. oviya கிட்ட எப்படி நடந்துகிட்டாங்களோ gayathri அதே மாதிரி தான் இப்போ raiza கிட்ட ஸ்டார்ட் பண்றாங்க. snehan இருக்கிறதால சக்தி மற்றும் காயத்ரியால எந்த டாஸ்க்லையும் வின் பண்ண முடியல. snehan எல்லா வேலைகளையும் கரெக்டா இருக்காரு. ஆனா சக்தி மற்றும் gayathri அப்படி இல்லை, மற்றவங்களை வேலை செய்ய விட்டு தான் இவங்களுக்கு பழக்கம். ஸ்நேகனை வெளியே அனுப்பிட்டா இனிமே இவங்க 2 பேர் சொல்றது தான் சட்டமாகிடும். அதனால தான் இவங்க இந்த முடிவுக்கு இப்போ வந்திருக்காங்க. இது வரைக்கும் போட்ட திட்டத்தை எல்லாம் கரெக்டா முடிச்ச சக்தி மற்றும் gayathri snehan விஷயத்திலையும் ஜெயிப்பாங்களான்னு தெரியல. Bigg Boss வீட்டில் ரொம்பவே அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது சக்தி gayathri தான். இவங்க 2 பேர்ல ஒருத்தரை வெளியே அனுப்பணும்னா நீங்க யாரை செலக்ட் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.